என்ன எல்லாம் தலைகீழா இருக்கு?
திருப்பி படுறா.
நீ என்ன ரொம்ப தான் மிரட்டுற. இரு, என் ஃப்ரெண்டு கிட்ட சொல்றேன்.
ஃப்ரெண்ட்ஸ் ஆ ஃப்ரெண்ட்ஸ், முதல்ல படுறா.
கருவண்டு போல் கண்கள்,
கரெக்ட்,
கோவை பழம் போல் இதழ்கள்.
ரொம்ப கரெக்ட்.
என்னால ஒத்துக்க முடியாது. எவனோ ஒருத்தன் லவ் லெட்டர் எழுதி கொடுத்தா அதை நான் படிச்சு காமிக்கணுமா? இதை தாங்குற அளவுக்கு என் இது அவ்வளவு ஸ்ட்ராங் கிடையாதுங்க.
ஸ்ட்ராங்கா லைட்டான அப்புறம் பாத்துக்கலாம். முழுசா படி.
நிலவு போல் முகம்,
கரெக்ட்.
இப்படிக்கு உங்களையே நினைத்துக் கொண்டிருக்கும் உசிலம்பட்டி பாண்டு. ஏங்க இதை நான் எழுதலைங்க.
டியூப் லைட் நீ எழுத மாட்டேன்னு தெரியும், அதை நானே எழுதி கொடுத்தேன்.
நான் டியூப் லைட்டாவே இருந்துட்டு போறேன். ஆனா இந்த லெட்டர்ல உங்களை வர்ணிச்சு நிலா முகம்லாம் எழுதிருக்கீங்க. இது ரொம்ப ஓவரா இல்ல?
இது ஓவரா இருக்கா? ஒத்துக்க மாட்டியா? முடியுமா முடியாதா?
முடியாது.
முடியுமா முடியாதா? சிப்படா, முடியலனா.
ஏங்க முடியாங்க.